ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு குட்டி கதை பார்க்கலாமா? ஒரு பெரிய கடைங்க, ஒரு துணிக்கடை. அந்த துணிக்கடையில ஒருத்தர் வர்றாரு. வந்து, தம்பி ஒரு கர்ச்சீஃப் வேணும், எடுத்து கொடுக்குறியாப்பா அப்படின்னு கேட்டாரு. இந்த வேலை பார்க்குற அந்த பையன் குடுகுடுன்னு ஓடி போய் அந்த கர்ச்சீஃப் பண்டில ஓபன் பண்ணி ஒரு கர்ச்சீஃப் எடுத்து, இந்தாங்க ஐயா இது ஓகேவான்னு பாருங்க அப்படின்னு. இது நல்லா இருக்குப்பா, நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு எவ்வளோன்னு கேட்டதுக்கு 10 ரூபான்னு சொல்லிட்டு 10 ரூபா அந்த பையன் வாங்கிட்டான். அந்த ஆளு வெளியில போனதுக்கு அப்புறம் ஓனர் முன்னாடி இருந்து வேகமா வந்து, தம்பி இந்த மாதிரி சின்ன சின்ன 10 ரூபா வியாபாரத்துக்கு கர்ச்சீஃப் வியாபாரத்துக்கு வந்தா அவங்க கிட்ட நம்ம கடையில கர்ச்சீஃப் இல்ல தீந்துருச்சுன்னு சொல்லி அனுப்பி விட்டுரு. பெரிய பெரிய வியாபாரம் எல்லாம் பார்க்கணும், ஏதாவது ஷர்ட் வேணும், ட்ரெஸ் வேணும், புடவை வேணும், இந்த மாதிரி வர்றவங்களுக்கெல்லாம் நீ வந்து ஓடி ஓடி வேலை பாரு. அதுதான் கர்ச்சீஃபுக்காக வர்றவங்க கிட்ட ரொம்ப நாசுக்கா வந்து இல்லைன்னு சொல்லி அனுப்பிடு அப்படின்னு சொன்னாரு. இது இப்படி சொல்லிட்டு இவர் வெளியில திரும்பினாரோ இல்லையோ, அதே ஆளுங்க வந்து உள்ள வர்றாங்க. உள்ள வந்து, சார் நாங்க கல்யாண பார்ட்டி 1,00,000 ரூபாய்க்கு துணி எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தோம், நிறைய கடை ஏறணும், கர்ச்சீஃப் கேட்கறதுக்காக ஃபர்ஸ்ட் கேட்டதுக்கு கர்ச்சீஃப் இல்லைன்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க, கர்ச்சீஃப் எல்லாம் இருந்துச்சு அந்த கடையில, இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா உங்க கடையில மட்டும்தான் அந்த பையன் ஓடி போய் அந்த 10 ரூபா கர்ச்சீஃபுக்கு கூட வேகம் போய் எடுத்து கொடுத்து ரொம்ப மரியாதையா நடத்துனாங்க எங்களை, அதனால நாங்க கல்யாண பர்ச்சேஸ ஃபுல்லாவே உங்க கடையிலேயே எடுத்துடலாம்னு நினைச்சிருக்கோம்னு சொல்லிட்டு திருப்பி வந்தாங்க. அதை கேட்டதும் அந்த ஓனருக்கு அந்த முரளி மேல ஒரு தனி பாசமே வந்துச்சு. முரளி யாருன்னு கேக்குறீங்களா? அந்த கடையில வேலை பார்க்குற ஆளு. ரொம்ப பணிவா அவனோட முகத்தை பார்த்து சிரிச்சிட்டு, உன்னாலதான் எனக்கு இந்த வியாபாரம் கிடைச்சிச்சுன்ற மாதிரி அவரை பார்த்து சிரிச்சாராம். அதனால நமக்கு இந்த கதையில இருந்து என்ன தெரியுது? சின்னதோ பெருசோ வியாபாரம்னா வர்ற கஸ்டமர்ஸ ரொம்ப மரியாதையா நடத்தினா நம்ம கடையில நிறைய பேர் வந்து வியாபாரம் பார்க்க பண்றதுக்கு வருவாங்க. நன்றி, வணக்கம்.